தோனியா இப்படி? நைட் வாட்ச்மேனை இறக்க இது டெஸ்ட் கிரிக்கெட்டா? கொல்கத்தா அணிக்கு எதிரா சிஎஸ்கே அணி நேத்தும் ரொம்பவே மோசமா ஆடி இருக்கு. அதுலயும் கேப்டன் தோனி ரொம்ப ரொம்ப கொடுமையான தவறுகளை கேப்டனா களத்துல பண்ணிருக்காரு. சிஎஸ்கே அணியில ரச்சின் ரவீந்திரா, டெவான் கான்வே, ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர், சிவம் துபே, msdhoni, Ravindra Jadeja, Ravichandran Ashwin, Noor Ahmad, Anshul Kamboj, Khaleel Ahmed இவங்க இடம்பெற்றிருந்தாங்க. கொல்கத்தா அணியில Quinton de Kock, Sunil Narine, Ajinkya Rahane, Venkatesh Iyer, Rinku Singh, Moeen Ali, Andre Russell, Ramandeep Singh, Harshit Rana, Vaibhav Arora, Varun Chakravarthy இவங்க எல்லாரும் இடம் பிடிச்சிருந்தாங்க. கொல்கத்தா சிஎஸ்கே அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த தடவையும் ரச்சின் ரவீந்திரா ஒன்பது பந்துல நான்கு ரன்களை எடுத்து சொதப்புனாரு. அதோட பதினோரு பந்துல பன்னெண்டு ரன்களை எடுத்து கான்வே அவுட் ஆனாரு. இன்னொரு பக்கம் டெஸ்ட் இன்னிங்ஸ் ஆடின ராகுல் திரிபாதி பதினாறு பந்துகள்ல இருபத்தி ரெண்டு ரன் எடுத்தாரு. இருபத்தி ஒரு பந்துல விஜய் சங்கரும் மோசமா ஆடி இருபத்தி ஒன்பது ரன் தான் எடுத்தாரு. ஏழு பந்துகள் குடிச்ச அஸ்வின் ஒரு ரன் மட்டுமே எடுத்தாரு. ஜடேஜா டக் அவுட், தோனி ஒரு ரன்னுக்கு அவுட் அப்படின்னு அதிர்ச்சி கொடுத்தாங்க. முதல் எட்டு ஓவர்லயே சிஎஸ்கே இருபத்தி நாலு பந்துகளை டாட் வச்சது. இடையில தேவையே இல்லாம இறக்கப்பட்ட ஹூடா டக் அவுட் ஆனாரு. இப்படி இறங்கின வீரர்கள் எல்லாருமே ரொம்ப மோசமா ஆடி சொதப்புனாங்க. அதுக்கப்புறமா இறங்கின கொல்கத்தா அணி ஈஸியா இலக்கு அடைஞ்சு ஜெயிச்சிருச்சு. டிகாக் இருபத்தி மூணு ரன்களை எடுத்தாரு. சுனில் நரேன் நாற்பத்தி நாலு ரன்கள் எடுத்தாரு. இதனால ரொம்ப ஈஸியா இலக்குக்கு பக்கத்துல போன கொல்கத்தா அணி பத்து புள்ளி ஒரு ஓவர்ல நூத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஜெயிச்சது. கொல்கத்தா அணிக்கு எதிரா சிஎஸ்கே அணி ரொம்பவே மோசமா ஆடி இருக்கு. அதுலயும் கேப்டன் தோனி ரொம்ப கொடுமையான தவறுகளை கேப்டனா களத்துல செஞ்சாரு. இம்பாக்ட் வீரரா தேவையே இல்லாம தீபக் ஹூடா சம்மந்தமே இல்லாம இறக்கப்பட்டாரு. இதனால பதிரானா இறக்கப்படாம போன நிலை ஏற்பட்டுச்சு. மிடில் ஆர்டர்ல விக்கெட்டுகள் போனப்போ அஸ்வின் இறக்கப்பட்டாரு. டெஸ்ட் ஆட்டம் மாதிரி அஸ்வின் நைட் வாட்ச்மேன் மாதிரி இறக்கப்பட்டாரு. தேவையே இல்லாம எப்படி தீபக் ஹூடா உள்ள வந்தாரு அப்படிங்கிற சந்தேகம் இருந்துச்சு. ஜடேஜாவுக்கு முன்னாடி அஸ்வினுக்கு ஓவர் கொடுக்கப்பட்டுச்சு. அவரு ஓவர் the wicket போட்டாரு. கேரம் பால் அதிகமா வீசினாரு. மும்பைக்கு எதிரான முதல் ஆட்டத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக அஸ்வின் நாலு ஓவர்கள் போட்டு ஒரு விக்கெட் எடுத்தாரு. முப்பத்தி ஒரு ரன்கள் கொடுத்தாரு. பெங்களூருக்கு எதிரான முதல் ரெண்டாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக அஸ்வின் ரெண்டு ஓவர்கள் போட்டு ஒரு விக்கெட் எடுத்தாரு. இருபத்தி ரெண்டு ரன்கள் கொடுத்தாரு. ராஜஸ்தானுக்கு எதிரான மூணாவது ஆட்டத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக அஸ்வின் நாலு ஓவர்கள் போட்டு ஒரு விக்கெட் எடுத்தாரு. நாற்பத்தி ஆறு ரன்கள் கொடுத்தாரு. டெல்லிக்கு எதிரான நாலாவது ஆட்டத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக அஸ்வின் மூணு ஓவர்கள் இருபத்தி ஒரு ரன்கள் கொடுத்தாரு. விக்கெட் எதுவுமே எடுக்கல. பஞ்சாபுக்கு எதிரான அஞ்சாவது ஆட்டத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக அஸ்வின் நாலு ஓவர்கள் போட்டு ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. நாற்பத்தி எட்டு ரன்கள் கொடுத்தாரு. சிஎஸ்கே அணியில ஆடி வரக்கூடிய மூத்த cricket வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் மேல கடுமையான புகார்கள் வைக்கப்படுது. அஸ்வின் சரியா விளையாடல அப்படின்னு விமர்சனங்கள் வைக்கப்படுது. நூர் அகமது பவர் பிளேல பவுலிங் போட அனுமதிக்கப்படல. நேத்து கேப்டன்சியை பார்க்கும்போது உண்மையிலேயே இது தோனி செஞ்ச கேப்டன்சியா அப்படின்னு கேக்குற அளவுக்கு இருந்துச்சு.